வீட்டை பார்த்து நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி manndathevuல ஒரு பணக்கார ஊரே இருக்குது. என்ன மேல் மாடி வீடு பார்த்துட்டோம். என்னடா இருக்கு என்ன பாக்குறதுக்கு என்ன சர்ச் அப்படியே விட்டுட்டு இடம் பேர்ந்து போயிருப்பேன். உடைந்த கட்டுறங்கள் இந்த
இல்லை.
ஐயப்பன் ஐயப்பன். வணக்கம் சகோதரங்கள், எல்லாரும் அப்படி நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமா இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திக் கொள்றேன். இன்றைக்கு இந்த காலம் நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், நாங்கள் கடைக்கு போவோம்னு சொல்லி போட்டு வழிக்கு போட்டு கடைக்கு போனேன். கடையில போய் வேலை இருந்து அப்போ பொடியன்ட்ட கொடுத்துட்டு வந்துட்டேன். நண்பர் ஒருத்தன் நண்டவன் அவன்கிட்ட அந்த வேலையை கொடுத்துட்டு வந்துட்டேன். அவன் அப்படி முடிச்சு வந்துட்டேன் 2-3 நாள்ல. இனி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிறிஸ்துமஸும் வருது, அதுக்கான வேலை திட்டங்கள் கடையில் போய் கொண்டிருக்குது. புது புது உடுப்புகள் எல்லாம் நாங்கள் இறக்கி கொண்டிருக்கோம். ஸ்டோன் ஷர்ட் எல்லாம் இப்போ புதுசு புதுசாக வந்து கொண்டு இருக்குதானே, அதெல்லாம் இறக்கி இருக்கோம். அதெல்லாம் பேருந்து உங்களுக்கு கடை வீடியோ தனியாக உங்களுக்கு போகிறோம். இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் manndathevuல நிற்கிறோம். manndathevu தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். சரியோ, யாரா என்ன சொல்ல புதுசாக வந்து நீங்கள் சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விடுங்க. வாங்கோ சௌரங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். என்ன அப்படியே கடைக்கு போகணும்னு சொல்லி போட்டு கடைக்கு போகாமல் நான் இங்கே manndathevuக்கு வந்துட்டேன். manndathevuல பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள் ஒரு இடத்துல ஐயப்பன் ஆலயம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். வடியா தெரியல என்ன ஆலயம்னு சொல்லி கிட்ட போய் பார்ப்போம். ஆனால் ஐயப்பன் பாட்டு தான் பாடிக்கொண்டு இருக்கணும். நல்லா இருக்குது கேட்கறதுக்கு உண்மைக்குமே. என்ன கோவில் இது? ஐயப்பன் கோவிலா? ஐயா ஐயப்பன் கோவிலா அது?
கேட்குது.
இந்த கோவில் ஐயப்பன் கோவிலா?
என்னது?
இந்த கோவில் இருக்குதானே கோவில், ஐயப்பன் கோவிலான்னு கேட்கிறேன்.
ஆ, அதில் ஆ,
ஐயப்பன் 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 கோவிலா?
இது பாபா.
பாபா கோவிலா?
இது ஐயப்பன்.
ஆ
என்ன அதுக்கு பேர்? அது அங்கே அங்கே அங்கே.
ஆ சரி சரி, நான் அங்கே போய் கேட்குறேன் ஐயா. சரி ஓகே, சந்தோஷம், நன்றி. அதுதான் உங்களோட வீடு என்ன அந்த இடம்? ஆ ஐயா கொஞ்சம் காது கேட்குது இல்லை, நாங்கள் கொஞ்சம் கிட்ட போய் பார்ப்போம். சரியா? இதில் கணக்க பெரிய பெரிய வாகனங்களும் வந்திருக்குதுங்கோ. வேற வேற இடங்கள்ல இருந்து ஆட்கள் வந்திருக்கணும் போல இங்க. அது மட்டும் பார்க்க விளங்குது. இந்த இடம் manndathevuலாம் இருக்குது. நாங்கள் அப்படி போய் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. என்ன இந்த கோவில் பார்த்தீங்கன்னு சொன்னா ஐயப்பன் கோவில் இல்ல, பாபா கோவில். பாருங்க பாபா கோவில் கொண்டு காட்டுற மாதிரி வாங்க உங்களுக்கு. இங்கெல்லாம் எப்படியும் வெள்ளம் நின்று இருக்குமுங்கோ. இங்க பாருங்க, பக்கத்துல கடல் என்றாலும் டக்குண்டு வலிஞ்சு ஓடிடும்.
சாமியப்பா சரணமப்பா வரணுமப்பா வந்தோமப்பா. பேட்டையுள் ஆடும்போது உள்ளமும் துள்ளுது. ஐயோ பெரும்புகளை காண உள்ள வாசை கொள்ளுது. காட்டுக்குள்ளே சரண கோசம் வாழை பிளக்குது. காட்டுக்குள்ளே சரண கோசம் வாழை பிளக்குது. ஐயப்பா சரணமப்பா. பூங்கோவல தோப்புக்குள்ளே பங்குனி வருகிறார். ஐயன் வேங்கையின் மேல் ஏறி வந்து நலமுபடுத்துகிறார்.
நோன்பிருந்து வருவோரை தாங்கி நிற்கிறார். ஓங்கார நாதத்திலே எழுந்து வருகிறார். இங்கே மணக்குது சந்தனம், இங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. சாமி ஐயப்பா சரணமப்பா, சாமி ஐயப்பா சரணமப்பா, சாமி ஐயப்பா சரணமப்பா, சாமி ஐயப்பா சரணமப்பா.
உண்மைக்குமே சொல்ல போனா ஐயப்பன் பாட்டை கேட்க அவ்வளோத்துக்கு புல்லரிக்குதுங்கோ. அப்படியே நின்று கொண்டே இருக்கலாம்னு தோணுது. அவ்வளோத்துக்கு நல்லா இருந்தது உண்மைக்குமே. இந்த பாபா கோயில் பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு வீடு ஒன்று இருக்குது. ஒன்று ரெண்டு வீடுகள் இங்கே இருக்கு, பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க இந்த பக்கம். ஓகே, அதில் சாய்பாபா கோயில் இருக்குது. அப்படி நாங்கள் இங்கால வந்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சில சில உடைந்த கட்டிடங்கள் இந்த இடங்கள்ல காணக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் பாருங்க, இது பெண்களுக்கு மட்டும் ஒரு டொய்லெட் ஒன்று கட்டியிருக்கு பாருங்க. கொக்குவில் அதில் குடும்பம், ஜெகன் குடும்பம் சொல்லி அதெல்லாம் உடைஞ்சிருக்கு. அதெல்லாம் பழைய காலத்து கட்டணும்னு நான் நினைக்கிறேன். இந்த போட் ஒன்று போட்டிருக்கு, என்ன போட்டு பார்ப்போம். போட்டில் ஒன்றையும் காணல, எல்லாமே அழிஞ்சு போட்டு இந்த இடங்கள் எல்லாம் உண்மைக்குமே நாங்கள் வந்தே இல்லை. மண்டதீவுக்குள்ள இந்த உள்ளிடத்துக்கு நாங்கள் வந்ததே இல்லை எங்கள் சத்தியமாக. போய் பார்ப்போம். அந்த இடங்கள்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் அட்டை பண்ணி இருக்கு. அட்டை பண்ண உங்களுக்கு தெரியும், கடல் அட்டை சைனாக்கு ஏற்றுமதி பண்ணி கொண்டிருக்கிற மட்டுன்றது. இங்கால ஒரு கண்ணகி அம்மன் ஆலயம் ஒன்று காணக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த கண்ணகி அம்மன் ஆலயத்தை உங்களுக்கு நான் கொண்டு காட்டுறேன். சரியோ சகோதரங்கள், போய் பார்ப்போம் கண்ணகி அம்மன் ஆலயம் என்ன மாதிரி இருக்குது, எப்படி இருக்குது, அழகா இருக்குதா சொல்லி நாங்கள் பார்ப்போம். அந்த இடத்துல ஒரு காணி உண்டு. அம்மோ ஐயோ, சேத்துக்கு கால் வச்சாச்சு, கதை முடிஞ்சுது. நிறைய கவனிக்காம ஓ எனக்கு போய் செருப்பை கழுவி போட்டு வரேன். சரியா?
கழுவிட்டு வாங்க.
அதில் வேற ஒரு கண்ணகி அம்மன் ஆலயம் ஒன்று இருக்குது. நல்லா இருக்கானா பார்க்குறதுக்கு. இதுலேயும் ஒரு என்ன ரூம் தெரியல, டொய்லெட்டா ரூமா? டொய்லெட் மாதிரி தான் கிடக்கு பார்க்குறதுக்கு. அங்கால ஒரு காணி ஒன்று விற்பனைக்கு இருக்குதான். இந்த இதான் அந்த கண்ணகி அம்மன் ஆலயம் பாருங்க, எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா கண்ணகி அம்மன் ஆலயம். அப்படியே நாங்கள் இங்கெல்லாம் manndathevu ல என்ன இருக்குன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். சரியோ சகோதரங்கள், வாங்க போய். கொஞ்சம் வெயிலாக கிடக்குது, வெக்கையாக இருக்குது, பரவாயில்ல வெக்கையாக இருந்தா. உலக்குமே மண்டை கிழிக்குதுங்க உண்மைக்கு. இந்த செருப்பு சதியுங்க தேய்ச்சி கொண்டு தான் போகணும். அப்படியே சரியான சார் அந்த இடத்துல நான் அப்படியே போனை பார்த்து காய்ச்சி கொண்டு போனதில் கீழே இருந்த மண்ணை பார்க்கல அப்படியே சேத்துல அப்படியே காலை வச்சுட்டேன். இந்த பக்கம் பாருங்க, இந்த அட்டை பண்ண வச்சிருக்கணும் தானே. அப்போ அந்த மழை புயல் வந்த டைம் இல்லை, கடலின் உயரம் கொஞ்சம் நார்மலாக கூடி இருக்கும். அப்போ அட்டையெல்லாம் எங்கேயும் எங்கேயும் மாறி மாறி போயிருக்கும். என்ன ரெண்டா ஒரு கூடு மாதிரி தானே கட்டி வச்சு வளர்ப்பின மட்டையை. பாருங்க, அதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும் பாருங்க. இந்த மாதிரி கூடு கட்டி தான் வளர்ப்பின மட்டையை. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வீடு ஒன்று இருக்கு பாருங்க. எப்படியும் எங்களோட உறவுகளோட வீடு தான். யாராவது உங்களோட வீடாக இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடு எல்லாம் அதாவது அந்த யுத்த காலத்தில் என்ன சொல்லுவாங்க, அப்போ துறப்பை போட்டி போட்டு இந்த வீட்டில் இருக்கிற சாமான் எல்லாம் இருக்கும், எல்லாமே இருக்குமென்ற ஒரு நம்பிக்கையில உறவுகள் அப்படியே விட்டுட்டு இடம்பெயர்ந்து போயிருப்பேன். பேருந்து திரும்பி வந்து பாக்கிய பார்த்தீங்கன்னு சொன்னா வீடு தரமட்டமா இப்படி இருந்தா விட கொஞ்சம் போய் இப்படி இருக்கும் பாருங்க. இப்படித்தான் எங்களோட உறவுகள் எல்லாத்தையும் விட்டு இழந்துட்டு போயிருக்கணும் அந்த காலத்துல. இந்த வேறங்க எப்படி இருக்கு பாத்தீங்களா வீடு? பெரிய வீடா இல்லாட்டி என்னென்னு விளங்குல, வீடு மாதிரி இருக்கு, வீடு மாதிரியும் தெரியல பாக்குறதுக்கு, என்னன்னு தெரியல. தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. அந்த எந்த இடம் தான் தெரிய. அதாவது அந்த பாபா கோயிலுக்கு பக்கத்துல இருக்கு, சீரடி சாய் பாபா அந்த கோயிலுக்கு பக்கத்துல இருக்குதுங்கோ. இப்ப நாங்கள் சரியாக எங்க நின்று ஒன்று கொண்டு பாத்தீங்கன்னு சொன்னால் வேப்பந்திடல் முத்துமாரி அம்மன் ஆலயத்தில் நாங்கள் நின்று கொண்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கோவில் வேலைகள் எல்லாமே போய் கொண்டிருக்கு, பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு உங்களால். இதெல்லாம் எங்களுக்கு புதுசாக இருக்குது. அதான் மண்டதீவில் இருக்கிற ஒரு முத்துமாரி அம்மன் கோயிலுக்கும் வெங்கட ஊரில் இருக்கிற முத்துமாரி அம்மன் கோயிலுக்கும் தொடர்பு இருக்குது. ஆனால் இதுதான் அந்த கோயில் தெரியாது. இங்கே தான் அந்த மண்டபத்தில் அந்த கோயில் இருக்குது. படியா தெரியல, நானும் வந்த இல்லை தானே. இந்த அழகாக கோவிலம் இருக்குது பார்க்குறதுக்கு, நல்ல மஞ்சள் கலரில் பெயிண்ட் அடித்து பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குது. இந்தால தேரும் இருக்கிற வந்தா தேர் இருக்குது வேறங்க, தேர் மூட்டி. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் தேர் மூட்டி இருக்குது. இதில் ஒரு மண்டபம் ஒன்று இருக்குது வேறங்க, அன்னதான மண்டபமா, திவாகர் நட்பணி மண்டபம்னு சொல்லி தான் இருக்குது. இங்கால வேறங்க தேர் மூட்டி இருக்குது. இதுக்காலையும் ரெண்டு இருக்குது, என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். கோயிலிருந்து இங்கால் பக்கம் வந்திருக்கோம். எல்லாமே பார்க்கறதுக்கு பச்சை பசேல்னு இருக்குதுங்கோ. இந்த அதில் வேறங்க ஒரு வீடு உண்டு உடைஞ்ச நிலையில இருக்குது வேறங்கோ. இந்த அப்படி இந்த பக்கம் வந்தவன்னு சொன்னால் உங்க அதில் கேம்ப் ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் கேம்ப் ஒன்று இருக்குது. இங்காலையும் ஒரு ரோடு ஒன்று போகுது. எங்கே போகுதுன்னு எனக்கு சொல்ல தெரியல. இந்த ஆள் பக்கம் இங்கே வேறங்கோ பனை மரங்கள் பார்க்குறதுக்கு அழகாகத்தான் இருக்குது. என்ன இடம்னு தெரியல. வேறங்க ஒரு கேம்ப் ஒன்று இருக்கிறது மட்டும் தெரியுது. நாங்கள் போவோம், போய் அந்த பிடிச்சி உள்ளுக்க விடுவாங்க, என்னடா வீடியோ எடுத்து கொண்டு இருக்கேன்னு சொல்லி. இந்த பக்கம் வந்தோம்னு சொன்னால் இதில் வேற ஒரு மேல்மாடி வீடு ஒன்று இருக்குது. வாணி இல்லைன்னு சொல்லி கீழே கடை இருக்குது, ஸ்டூடியோ இருக்குது. ஆனால் பெரிய பெரிய மேல்மாடி வீடுகளும் ஒன்று இருக்குது, சிலதுகள் இருக்குதுங்க. ஒரு மேல்மாடி வீடு ஒன்று பார்த்து நான் வரைக்க வீடியோவில் காட்டையில் காடு மாதிரி தான் கிடக்கு, அதுக்குள்ள ஒரு வீடு ஒன்று இருக்குது. ஆனால் பெரிய மேல்மாடி வீடு ஒன்று கட்டி கொண்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட முடிஞ்ச மாதிரி. திருப்பி அதுக்காக போனால் அந்த வீட்டை நான் உங்களுக்கு காட்டுறேன் படிவா சரியோ. எனக்கு தெரிஞ்சு இந்த கடை தான் manndathevuல பெரிய கடையாக இருக்கும். இப்போ காட்டின அந்த வானிலத்துக்குள்ள இருக்கிற கடை தான் பெரிய கடையாக இருக்கும். அதே மாதிரி இந்த இதுலேயும் ஒரு குட்டி கடை ஒன்று வித்தியாசமாக இருக்குது வேறங்க.
இதுடா என்ன சொல்றது, கம்யூனிகேஷன் சின்ன ஒரு பெட்டியுமே இருக்கானா, குட்டி பெட்டியுமே இருக்கு.
கம்யூனிகேஷன் குட்டி பெட்டி என்ன
அதெல்லாம் நான் மோஸ்ட்லி போவாங்க நினைக்கிறேன். கம்யூனிகேஷன் வந்து இருக்குதாங்க வேணும். ஸ்கூல் எங்கே இருக்குன்னு தெரியாது. ஏன்னா ஸ்கூல் இருக்கும் இல்லாமல் இல்லை, இவ்வளோ பேர்த்துக்கு சேர்த்து ஸ்கூல் இருக்கும் தான்.
இருக்கும்.
நீங்கள் பாருங்க,
எல்லாம் புதுசா இருக்குதுங்க எனக்கு உண்மைக்கும். இந்த இதுல ஒரு கடை ஒன்று இருக்குது பாருங்க. இந்தியாவில் வந்த அப்புறம் ஒன்று ரெண்டு கடைகள் இருக்குது வேறங்க. இந்த இடத்துல வேறங்கோ எவ்வளோ பெரிய சேர்ச் இருக்குன்னு சொல்லி. இப்படியானது இருக்கிறதே சத்தியம் எனக்கு உண்மைக்குமே தெரியாதுங்க. இன்றைக்கு வந்து பார்த்தா அப்புறம் தான் தெரியுது மண்டதீவுக்குள்ள இவ்வளோ விஷயம் இருக்குன்னு சொல்லி. இந்த நல்ல அழகா இருக்கு பாக்குறதுக்கு. பீட்டர் எஸ் சர்ச், இந்த சர்ச்சின் நேம். இந்த இதுல சர்வதேச பாடசாலை இருக்குது இல்ல அங்க.
ஓ ஒன் போர்ட்.
நல்லா இருக்கு என்ன பாக்குறதுக்கு. என்ன சர்ச் அழகா இருக்குது.
நம்மட பகுதியில் இப்படி இல்லையடா. இங்க பாத்தியா எப்படி இருக்காண்டு.
இந்த அதுல ஒரு பாடசாலை ஒன்று இருக்கு இந்த இடத்துல.
நான் டவுட்டா நினைச்சிட்டு இருந்தேன், நான் பள்ளிக்கூடம் இருக்குன்னு சொல்லி தெரியாம. நான் கண்டாச்சு, இந்த இருக்கு manndathevu ஆர்சி வித்தியாலயம்.
உண்மைக்குமே இந்த ரோடு ஒரு வித்தியாசமா இருக்குதுங்கோ. இந்த இடத்துக்கு வந்த அப்புறம் ஒரு வித்தியாசமான உணர்வு ஒன்று கிடைக்குது பாக்குறதுக்கு. என்ன எல்லாம் சீமந்த் ரோட் தான் வேறங்க. இந்த இதுல ரோட் வேல நடந்து ஒன்று இருக்கு இந்த இடத்துல வேறங்க. இதுல பார்த்தா உங்களுக்கு தெரியும். அப்ப என்ன மாதிரி இருக்கு இந்த இடத்த பார்க்க உங்களுக்கு? ஆ
இல்லை இல்லை, ஒரு புது அனுபவம் தானடா. என்ன சொன்னா இல்லை, இதுக்கு முதல்ல பொங்குடு தான் போயிருக்கேன். பொங்குடு தேவிக்கெல்லாம் போய் நைனாதேவிக்கெல்லாம் போய் ஷாக் ஆயிருக்கேன்.
ஆ
ஏன்டா நைனாதேவியில் ஹாஸ்பிட்டல் தனி ஜெனியெல்லாம் வச்சு அங்கே கரண்ட்லாம் சேருது. நான் மண்டைத்தீவுன்ற பேருக்கு கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ தான் இதுக்குள்ளே வந்திருக்கேன். வந்து இதில் பார்க்கும்போதே பெரிய ஷாக்கிங்காக இருக்குது.
ஆ
இந்த அளவுக்கெல்லாம் எல்லா வசதிகளும் சகல வசதிகளுமே இருக்கு.
ஹாஸ்பிட்டல் கண்டிப்பா இருக்கும்டா, எல்லாம் இருக்காது.
இருக்கும்.
வந்துட்டீங்க போற பாதை திரும்பி திரும்பி.
அதான் இல்லை, அது தெரியும்.
ஆ
இதால வந்த பண்றது இல்லையா இப்போ
நாங்க வந்த பாதை குச்சோண்டு, இதுக்கு மெயின் பாதை வேற ஒன்று இருக்கு கண்டிப்பா.
இருக்கும்.
ம்.
அட்வர்டைஸ்மெண்ட் போர்டெல்லாம் இருக்கா?
ஓ
வேலணை பிரதேச சபை இதான் வேலணைக்குரிய பகுதி தானே?
வேலனிக்கா?
ஓ, வேலணை பிரதேச சபைக்கு உட்பட்ட பகுதி தானே.
ஆ நான் சொன்னான் தானே அப்போ இது ஒரு கதையில வேலனின்னு சொன்னான் தானே.
ஓ, கடைகள் இருக்குடா, தெருக்கு தெரிஞ்ச பெரிய பெரிய கடைகள்லாம் இருக்கான.
இருக்கத்தானே வேணும்.
என்ன பிரச்சனைடா பிரதர், இப்போ நீங்கள் வந்த ரூட்டால கிராமத்தை இதான் நினைச்சிட்டீங்க.
ஆ
ஓ, ஆக்கள் இல்லை.
ஆனால் அதுக்கு நம்ம ரூட் மாறி வந்துட்டோம்.
ஆ இந்த இது என்ன கடை, பழைய கடை போல, என்ன சங்க கடை போல மாதிரி கிடக்குது.
ம் ம் ம்.
1900 அந்த காலத்துக்கு.
ஆ 90ஆம் ஆண்டு கடை போல என்ன.
90ஆம் ஆண்டு, 90ஆம் ஆண்டுக்குரிய கடைகள். ஆட்கள் இருக்காங்க. இங்கே பக்கமெல்லாம் மோஸ்ட்லி நிறைய ஆட்கள் இருக்காங்க. அந்த பக்கத்துல தான்டா வீடெல்லாம் கைவிட்ட நிலையில அப்படி இப்படி இருந்தது.
ம்.
ஆனா உள்ளுக்குள்ள வர நிறைய வீடுகள் வந்து இருக்குது.
இப்ப நாங்க வந்ததுக்கான மெயின் ரோட் இது இல்ல, நாங்க வந்தது மெயின் ரோடு இல்ல.
இது ம் சிசிடிவி கேமராவெல்லாம் பூட்டி
நல்லா தான் இருக்கு பாக்குறதுக்கு. நல்ல
அடிக்கிற வெயிலுக்கு கொக்கடிச்சு வரான்டா. கொக்க.
அந்த மாதிரி இருக்கு போல. இந்த இடத்துல இருக்கு இந்த வீட்டை பாருங்கோ, பாலடைஞ்ச நிலையில, அதாவது ஆனா ஆட்கள் இருக்கிற மாதிரியும் இருக்கு, போட்டோக்களை பார்க்க இல்லாத மாதிரியும் இருக்குது. என்னன்னு எனக்கு சொல்ல தெரியல. அவங்க அதுல ஒரு பெரிய வீடு கட்டி வச்சிருக்கணும், என்னன்னு எனக்கு சொல்ல தெரியல. போய் பார்ப்போம் என்னன்னு. இங்கால அதுல ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அவன் சுப்பிரமணிய சுவாமி கோயில், முருகன் கோயில் தான். இந்த அதுல ஒரு வீடு ஒன்று கட்டி வச்சிருக்காங்க. நல்ல நல்ல பெரிய பெரிய மேல் மாடி வீடு எல்லாம் இருக்குதுங்க. எங்களுக்கும் உண்மைக்குமே இது புதுசுங்க. நாங்கள் ஒரு காலம் வரையில இங்க இருக்கிற ஆட்களுக்கு இந்த இடத்தை பற்றி தெரிஞ்சிருக்கும். எங்களுக்கு இப்பதான் தெரியும். சத்தியமா கோவிக்காதீங்க சரியோ. இந்த இதுல ஒரு பெரிய வீடு கொண்டு காட்டி போட்டு வரேன் சரி உங்களுக்கு.
நீங்கள் சொல்லி என்னன்னு சொன்னா ஏதோ காணாததை கண்டத்தை காய்ச்சமா அப்படின்னு இல்லை.
ஆ ஆ
இங்கே பெருசா வரையில நார்மலாக வாரது அப்படியே புங்குடுதீவுக்கு போயிட்டு போயிடும்.
ஆ ஆ
இங்கே உள் சைடு மண்டதீவுன்னு சொன்னா அந்த குறிப்பிட்ட உள்ள வாரது ரோட்டால வாரக்க பார்த்தா அப்படி நார்மலா உள்ள அப்படி என்று தானே.
ரோட்டால வந்துட்டு போயிடுவோம்.
அப்போ நாங்கள் சில தெரியாத இடங்களையும் உள் நுழையக்கூடாதுன்றது பைக்கை வெட்டிட்டு போகிறது.
ம் ம்
ஃபர்ஸ்ட் டைம் இப்போ உள்ள வரக்க ஒரு டிஃப்ரெண்டாக இருக்கு ஏரியா அப்படியெல்லாம் இருக்குன்றது.
ம்
ஆனால் இப்படியெல்லாம் எங்களை சைட்டும் இருக்கு. ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் நினைச்சது வேற நடக்கிறது வேறன்றது கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்குன்னு தானே.
இந்த வீட்டை பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லி.
உம்மா
உம்மா இப்படி நல்லா இருக்கு. என்ன குட்டியா நீட்டா இருக்கு நல்ல மாதிரி.
அந்த வளைவு நல்லா இருக்குது அந்த.
ஓ ஆனா பெரிய ஆக பெரிய வீடுன்னு சொல்லல அது. நல்லா வடிவா கட்டி வச்சிருக்கணும் உண்மைக்கு.
ஆனா ஆக பெரிய வீட்டுல காட்டி சின்ன வீடு சிம்பிளா அந்த டிசைன் பண்ணி கட்டுவாங்க தானே, அது நல்லா இருக்கு பாக்க.
ம் ம் இது நல்லா இருக்கும் உண்மைக்கு. கமராக்கள் அந்த மாதிரி மூடி வச்சிருக்கணும். அப்படி இந்த பக்கம் பாருங்க, இதுல ஒரு வீடு ஒன்று இருக்கு பாருங்க. நாங்க நிஜம் மண்டதி வேண்டாம், பெருசா வீடுகள் இருக்காது, நம்மளா குட்டி குட்டி வீடுகள் இருக்கும். இந்த பாருங்க, எனக்கு தெரிஞ்சு இப்ப வரைக்கும் ஒரு 20 மேல் மாடி வீடு பார்த்துட்டோம். என்னடா
அப்பா இப்ப நம்ம பார்க்காத எத்தனை இருக்கோ தெரியல.
பார்க்காத கணக்கு இருக்கு. அதுக்கு தான் மெயின் ரோட்டு போல எனக்கு தெரிஞ்சு. வீடுகள் பாருங்க, மண்டதீவுல இருக்கிற வீடுகள் எப்படி இருக்குன்னு சொல்லி. jaffna இன்டர்நேஷனல் கிரிக்கெட் மைதானம் வந்த அப்புறம் பாத்தீங்கன்னு சொன்னா உண்மைக்குமே இந்த manndathevu பெரிய ஒரு டெவலப் கொண்டு வரும். ரெண்டாலும் பாத்தீங்கன்னு சொன்னா மழை காலத்துல இந்த மாதிரி வெள்ளம் தேங்கி இருக்கும்னு நாங்கள் நெக்கிறோமான மண்ணை கொட்டி கொட்டி நல்ல உயரமாக்கி போடுவாங்க இந்த இடத்த. இப்பயே பார்க்க டெவலப்பா தான் இருக்கு. நீங்க அந்த வீடுகளை பார்த்தாலே உங்களுக்கு விளங்கி இருக்கும் எவ்வளவுக்கு manndathevu டெவலப்பா இருக்குன்னு சொல்லி. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா எங்கால அல்லை விலாசம் இருக்குது வேறங்க இந்த இடம். மேடம் கேள்விப்பட்டிருக்கீங்களே நீங்கள்?
எனக்கு எல்லாமே புதுசா இருக்கப்பா.
ஆ ஆ
எனக்கு புங்குடுதீவு, நைனா தீவு, அடுத்தது வந்து அதுக்கு முன்னுக்கு இருக்கிற அந்த குறிகாட்டுவானா அந்த ஏரியாக்கள் மட்டும் தான் தெரியும்.
ஆ
இந்த சைடுக்கு இது வரைக்கும் நான் விட்டு பார்த்தே இல்லை.
இந்த இது என்னன்னு சொன்னா அல்லை விலாசம்ன்றது ஒரு பெரிய ஒரு தாண்டா வரப்போகுது.
manndathevu பக்கம்லாம் விட்டு பார்த்தே இல்லை.
இந்த காணியை வாங்கி அதுக்கான வீடுகளை கட்டி என்ன விளக்கம் ஒன்று தெரியாம கிடக்குது.
அந்த அந்த முன்னுக்கு சாம்பிள் போட்டிருக்காங்க ப்ளூ
அது என்ன
ஓ ம்
பிரிண்ட் ஒன்று அப்படி என்ன.
அந்த இந்தியாவுல கூட செய்வாங்க, எல்லா தேட்டர் வீடு ஒரே மாதிரி கட்டி
ஓ இந்தியால ம் அதுல ஒன்று ரெண்டு
ரைட்.
அதுக்குள்ள
வீடுகள் ஒளிம்பி இருக்கு பாத்தீங்களா? அதுல மேல்மாடி வீடுகள்.
அந்த இங்க இருந்து பார்க்க தெரியுது என்ன
ம் இப்ப நாங்கள் பாத்தீங்கன்னு சொன்னா மண்டதீவுல இருக்கிற அல்லை விலாசுக்கு வந்திருக்கோம். என்ன பிரகலாதன் முன்னுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா மண்டதீவுல ஒரு பணக்கார ஊரே இருக்குது.
அல்லை விலாஸ்,
என்ன
அதாவது குட்டி கனடா, குட்டி ஸ்வீஸ், குட்டி பிரான்ஸ் அப்படி சொல்லி எது வேணாலும் சொல்லலாம்.
எதனாலும் சொல்லலாம்.
ஆனா இதுக்குள்ள இப்ப வளவின்ற வெளியே கூட்டிருப்பாங்க போல என்ன.
பாக்குறதுக்கே இந்த ஏரியா அப்படி இருக்கு. தனி டிரான்ஸ்ஃபார்ம் எல்லாம் வச்சுருக்காங்கடா அந்த ஏரியாவுக்கு.
ம் ஓமுடா அப்போ.
இந்த பசல முன்னுக்கு இருக்குல்ல, அப்பயே டவுட், இது வேளாண்மை பகுதிடா, வேளாண்மை செய்திருக்காங்க.
ஆ ஆ வெள்ளத்துல பாதிக்கப்பட்டிருக்கு என்ன.
இந்த வெள்ளத்தால தான் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு. வேளாண்மை செய்திருக்காங்க. அண்ட் இதுக்கெல்லாம் புது போஸ்ட் கரண்ட் லைன் கொடுத்துருக்காங்க. தனி டிரான்ஸ்ஃபார்ம் வந்தா போகுது பாரு.
கரண் கொடுத்து இந்த பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கே அதிசயமா இருக்குங்க. அல்லை விலாஸ் அல்லை விலாஸ்ன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கோம், அட்டுகள்ல வந்து இருக்குது. ஆனா இங்க வந்து பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஒரு வீடு ஃபுல்லா கட்டி முடிச்சிட்டாங்க. இதுல ஒரு வீடு வந்து கட்டி கொண்டு இருக்கிறாங்க. அங்க அதுல ஒரு வீடு வந்து கிட்டத்தட்ட முடிய போகுது. என்ன கிட்ட போனா தான் தெரியும், உள்ளுக்க விட மாட்டாங்க போல.
சரி, இப்ப இந்த லேண்டுக்குள்ள நீ எங்க வளவு கொண்டி போட்டிருக்க? நீ கட்டுறியா வீடு?
ஆ
இல்லையே தெரியாதுடா, நீ என்னென்ன செய்வான்னு சொல்லி
இந்த காருக்குடா கொஞ்சம் காருக்கு கட்ட காசு இல்லையடா அப்ப.
இதுக்குள்ள வீடு எங்க கட்டுற? இதே அது சரிதானே.
அதுதான் நாங்கெல்லாம் வளர்றது குறைஞ்ச 20 வருஷம் ஆகும்.
20 வருஷம்னா உனக்கு புள்ள வந்துரும், புள்ளை வந்து வளர்ந்துருவேன். உனக்கு பிள்ளையே வளர்ந்துருவான், நீ வளரல புள்ள வளர்ந்துரும்.
பிள்ளை
ஸோ இங்க பாருங்கடா இவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லி அந்த பனை மரங்களை கூட இன்னும் வெட்டி வீசல பாத்தியா, அப்படி விட்டுருக்காங்க.
ம் செக்யூரிட்டி கார்டு உண்டு எங்க காணையில இதுக்குல்ல.
தெரியல முன்னுக்கு
இது தனியொரு என்னன்னு சொல்றது, அந்த காலனியோ காலனின்னு சொல் காலனியா அப்படி.
லேண்ட் அப்படிதான் குழந்தை அங்கே சொல்லுவாங்க. அதாவது இப்போ குறிப்பிட்ட ஏரியா இருக்கும், அதுக்கு ஒரு பேர் வச்சிருப்பாங்க, அதான் அதுக்கு அல்லை விலாஸ்ன்னு.
ம் ஆ ஆ இதான்.
ஸோ அப்படி ஒரு பேர் வச்சு அதுக்குள்ள எல்லா வீடுகளும் ஒரே அளவுக்கு மாதிரி இருக்கு.
ம்
ஆனால் இங்கே வேற ஒரு டிஃப்ரெண்டாக தான் இருக்கு, ஒரு வீடுகளும் ஒவ்வொரு ஆங்கிள்.
இது நான் நினைக்கிறேன் ஒரு இந்த லேண்ட் ஒரு குறிப்பிட்ட இந்த கம்பெனி, என்ன கம்பெனி அவங்க சொல்றது, அந்த ஒரு அந்த இதுகள் செய்வாங்க இன்ஜினியர் மேல என்ன.
ரைட்டு. அதான் இன்ஜினியர், அதான் எப்படி சொல்ல, அது கம்பெனி தான்டா, அது ப்ராஜெக்ட் எடுத்து செய்யறது.
ஓ அவங்க அப்படி இந்த லேண்டை வாங்கிட்டு அவங்க இப்படி ஒரு அல்ல விலாசம் ஒரு தொண்டை அறிமுகப்படுத்திருக்கிறாங்க.
அதாவது நான் நினைக்கிறேன் எப்படின்னா, இப்போ ஒருத்தவங்களுக்கு எந்த வீடுகள் வந்து பிடிக்குமோ அந்த வீட்டை மெப்பா கொடுப்பாங்க.
உங்க ஆ ஆ
காணி பேச்செல்லாம் அவங்களோட வச்சு அந்த வீட்டெல்லாம் கட்டிட்டு மொத்தமா அதுக்கு எவ்வளவு முடியும் சொல்லி எழுதி கொடுக்குற போல இருக்கு.
ம் இந்த ஆட்டோ எல்லாம் போகுது வேற உங்களுக்குள்ள. அதாவது
அங்கீகரிக்கப்படாத நபர்களுக்கு அனுமதி இல்லை அப்படி சொல்லி போட்டிருக்காங்க.
நபர்களுக்கு அனுமதி இல்லை. ம் அதாவது இந்த வீடு இந்த வளவு வாங்கி வீடு கட்டுறாக்களை கொண்டு தானே அனுமதி.
அனுமதி அந்த அதுக்கு வேலை செய்யறாங்க.
ம் ம் ஆ வேலை செய்யணும்.
இந்த வேலைக்கு சேர்ந்தவன்டா நம்ம போகலாம் உள்ள.
அப்படி உள்ளுக்கு கணக்கு எங்க சேர்ச் ஒன்று வந்துருக்கு பாத்தியா? உள்ளுக்கு கோவிலும் இருக்கு போல உள்ளுக்கு. ஓ கோவிலும் கொண்டு கட்டி கொண்டு இருக்காங்க மாதிரி இதுக்கு தெரியல வடிவா வர சொல்ல தெரியல எனக்கு.
போங்கடாப்பா. இப்படித்தான் அந்த இதான் நீ சொன்ன மாதிரி தான் அந்த இந்தியாவில் அந்த காலனிகள் இருக்கும் தானே, அதே மாதிரி தான் இதுவும் ஒரு பிளான்ல வந்து செய்ய
ம் மற்றது இந்த மண்ணை பத்தி சரியா உயர்த்திட்டாங்க.
உயர்த்திருக்காங்க. அதாவது இங்க இருக்கிறதுக்கும் அதுக்கும் வந்து வித்தியாசம் கூட. நார்மலா
இந்த வீட்டை பார்த்து நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி
பேல்கனி எல்லாம் இருக்குடா, எப்படின்னு
தூரம் இருந்து பார்க்க அது அழகா இருக்குன்னு பார்த்தீங்க.
அழகா இருக்கு. ஆனா வேலை நம்ம முடிஞ்ச நினைச்ச முடியல வாத்தியா.
முடியல, அது தூரம் இருந்து பார்க்க தான் அப்படி இருந்திருக்குது.
வேலை நடந்து
அதுல ஒரு சேர்ச் ஒன்று இருக்கு இந்த பக்கத்துல இருந்து.
சேச்சாடா இல்லாதவன் வீடு தானாடா. ஏன்டா அதே மாதிரி தானே அங்கேயும் இருக்கு.
சேச்சாவு
அப்ப எத்தனை சேச்சா கட்டுறது?
சேச்சாவு கிடா என்னன்னு தெரியல எங்க.
ஏன்டா அதே மாதிரி தான் பின்ன எங்கட கொண்டு அங்க வரு.
ஆ அந்த பக்கமோ என்ன விளக்கம் வேண்டிய தெரியல இங்க வந்து.
இதெல்லாம் எங்களுக்கு உண்மைக்குமே யாழ்ப்பாணத்தில் இருக்க எங்களுக்கு இது புதுசாக தான் இருக்குது பார்க்கறதுக்கு.
உங்களுக்கே புதுசா இருக்கணும்னா மாவட்டம் இல்லை மாகாணம் மட்டும் வந்து எங்களுக்கு எவ்வளவு புதுசா இருக்குது.
அப்போ ஒன்றும்
அவ்வளவு டெவலப் கண்டிருக்கு இது
யாழ்ப்பாணம் எங்கேயோ வரப்போகுது ஒரு காலத்துல.
வரப்போகுது. ஆனா பாகுபலியில வர மாதிரி ரெண்டு பனைமரம் வச்சிருக்காங்கடா கெப்பில் கைத்த கட்டு இழுத்து விட்டுட்டாங்க. ஏன் கூட யாழ்ப்பாணம் டவுனுக்குள்ள பறந்து கொண்டு விடுவாங்க.
ஓடா இந்த ரெண்டு
எப்படி இருக்கு ரெண்டு. ஆனா நல்ல ஒரு விஷயம் சொன்னா என்னதான் டெவலப் கொண்டு வந்தாலும் இந்த பனைமரங்கள்ன்றது வந்து அழிக்க விட்டுருக்காங்க.
ஆ ம்
அதாவது யாழ்ப்பாணத்துக்கோ சரி வடகிழக்கோ கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம் இந்த பனைமரம் என்று சொல்லலாம்டா.
ம்
மோஸ்ட்லி சிங்கள ஏரியாக்களெல்லாம் வந்து இந்த பனைமரங்கள் வந்து வளராது.
ம்
அவங்க மடு பனைன்னு சொல்றது விஜய் அந்த பெரிய பனை தான் வளர்ப்பாங்க.
ஆ
இந்த பனைமரங்கள் வந்து கிடைக்காது. ஆனால் வடகிழக்குல அதிகமாக வந்து இந்த பனைமரங்கள் இருக்கு.
ம்
தமிழர்களுக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷன் சொல்லலாம். இந்த பொக்கிஷத்தை வந்து அழிக்காம இப்போ அப்படியே வச்சிருக்காங்க. பக்கத்துல பக்கத்துல வீடுகள் கட்டிப்படுது என்ன.
என்ன சில பேர் லேண்ட் வாங்காம இருப்பேன் நினைக்கிறேன் நான் தெரிஞ்சு. பார்த்த அளவில் அப்படி தெரியல, எல்லாம் வாங்கின லேண்ட் மாதிரி தான் கிடக்குது. என்ன
லேண்டா பிரிச்சு பிரிச்சு விட்டுருக்காங்க போல. ஆனால் உள்ளே வந்து இன்னும் மரம் நட்டு கொண்டிருக்காங்களா. உள்ளேயும் வந்து நிறைய அந்த வளர்ப்பு மரங்கள், அதே மாதிரி என்ன மதுரை மரம்லாம் வந்து நட்டு விட்டுருக்காங்க.
ம் ம் இன்னும் ஒரு 5 வருஷத்துல ஃபுல் இதாயிடும்.
ஆயிரும் டெவலப் ஆயிரும்.
அது வீடா சேச்சா ஒன்றும் தெரியலடாப்பா.
வீடு தானடா அங்கேயும் இருக்கு.
அப்படி அதுக்கான அந்த ஆட்டோ வந்தது. இப்போதான் அந்த ஆட்டோ வந்தது. வேறங்க அந்த ஒரு வித்தியாசமான முறையில் அந்த வீடை கட்டி வச்சிருக்கணும்.
குறிப்பிட்ட ரெண்டு வீடு வரும்.
ரெண்டு வீடு ஒரே மாதிரி இருக்குது. ரெண்டுல மூன்று வீடு, அங்கே ஒன்று, இதில் ஒன்று, ரெண்டு, மூன்று வீடு ஒரே மாதிரி இருக்குது.
எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட இவ்வளோ 25 20 வீடுகள் தான் வரும்னு வச்சுக்கோண்டா.
ம் ம்
அந்த அளவுக்கு குறிப்பிட்ட லேண்ட் தான் இதோட முடியுது. இங்கே லேண்ட் இதோட முடியுது. நாங்களுக்கெல்லாம் வந்து பேஸ்மெண்ட் போட்டு தூணுகள் எழுப்புன மாதிரி அப்படியே இருக்கு.
ம்
நல்லா இருக்கு பாக்குறதுக்கு.
நான் எனக்கு தெரிஞ்சு இதுக்குள்ள லேண்ட் குறைவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நார்மலாக இடத்த விட.
அதான் என்ன ஒன்று வேண்டி போட போறேன் போல இருக்கு.
வேண்டு காசு இல்லை வேணாம். இப்போ இது இந்த பெருமதி எப்படி மாதிரி இருக்கும்?
இங்கே இடம் கிடக்குது என்ன.
ம் இந்த பக்கம்
நான் நினைக்கிறேன்டா அந்த லேண்டை பிரிச்சு விடுறதுக்கு மரங்கள் தான் போர்டர் ரெண்டு பாத்தி அந்த லைன் லைனா விட்டுருக்காங்க மரங்கள்.
ஆ ம் ம் இந்த இங்கே வேலையில் நடந்து கொண்டு இருக்காருங்க. ஒரு அண்ணி ஒரு இருக்கிறார். அப்படி விளைக்கிடுவோம் நாங்களே. என்ன
ஓ இங்கே பக்கம் வந்து இல்லை, இங்கே பக்கம் வந்து இது என்னன்னு சொல்லுவீங்க நீங்க? ஆறுன்னு சொல்லுவீங்களா கலப்புன்னு சொல்லுவீங்களா?
தண்ணி தான் இங்கே நிற்கிது போல இதுல.
அப்படியாடா. அப்ப இது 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 எங்கட பக்கம் இப்படி இருந்தா பெருசு. அதாவது கடலுக்கு பக்கத்துல இருக்கிறது ஆறு, கிராமங்களுக்குள்ள இருக்கிற பெரிய குளங்கள் இருக்கு.
ஆ ஆ
குளத்துல இருந்து தண்ணி கூடினா ஆத்துக்கு விடுவாங்க, ஆத்துல இருந்து தண்ணி கூடினால் வந்து மூத்தரம் வெட்டி கடலுக்கு விடுவாங்க. அப்படிதான் சொல்லுவோம்.
ஆ
ஆறு குளம். மற்ற வந்து இதுகளுக்கு தண்ணி போகுதுன்னு சொன்னா வயல்களுக்கு குளத்துல இருந்து அதை வாய்க்கால்னு சொல்லுவோம். அவ்வளவுதான்.
இங்கே அப்படித்தான் சொல்றது. இது தண்ணி தாங்க இடம்டாப்பா.
தண்ணி தேங்கிடமாடா. பெரிய ஆர்வம் தான் இருக்கு பாக்குறதுக்கு.
அப்படித்தான் இந்த இடம் அப்படித்தான் இருக்கும் பார்க்க.
இருக்கு. இங்க வெள்ளம்
மழை காலத்துல காக்கதீவு பக்கம் இந்த மாதிரி தான் இருக்கும்.
காக்கத்தீவா?
காக்கதீவு வந்து அது தீவு இல்லை, அதாவது அது ஒரு பாதை உண்டு.
ரைட்டு. அப்போ இங்கேயும் அப்படி அப்படி தீவுகள் இருக்குல்ல. மட்டக்களப்புலாம் இருக்குடா அந்த கொக்கு தீவு, அது தனி தீவு தான்.
ம்
கொக்கு தீவு, எருமை தீவு, பட்டது பாம்பு தீவோ ஏதோ ஒன்று சொல்லுவாங்களா.
ம் ம்
அப்படியான அந்த ஒரு சில தீவுகள் இருக்குது அங்கேயும். இந்த வெள்ளாம தான் செஞ்சிருக்காங்களா?
வெள்ளமாக செய்திருக்கிறாங்க.
வயல்டா.
ஆனால் கொஞ்சம் இதாயிட்டு பாதிச்சிட்டு. ஓகே பாய் சகோதரங்கள், இதோட இந்த காணொலியை நான் முடிச்சுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் பவிஷ்டன். பாய் பாய், சந்திப்போம்.